பிரிட்டன் அரசு எடுத்த சில முடிவுகளால இந்திய மாணவர்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்க போகுது. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல இந்திய மாணவர்களுக்கு படிக்கணுங்கிறது ஒரு பெரிய கனவாவே இருக்கு. அதுல எந்தெந்த நாடுகள் முக்கியமான்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி பிரான்ஸ், நிறைய நாடுகள் இருக்கு. இதெல்லாம் போய் படிக்கணும், அந்த நாடுகள்ல போய் படிக்கணும் அப்படிங்கிறது இளைஞர்களுடைய, இந்திய இளைஞர்களோட ஒரு பெரிய கனவுன்னு கூட சொல்லலாம். இந்த நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்திய மாணவர்களை ஈர்க்கிற அளவுக்கு பல சலுகைகளை வழங்கிட்டு வருது. ஆனா சமீப ஆண்டு காலமா பிரிட்டன் அரசு உயர்கல்வியை வழங்குறதுக்கு நிறைய விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் வழங்கிட்டு வருது. அதே மாதிரி பிரிட்டன் அரசு அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது பிரிட்டன் அரசுக்கு வெளிநாட்டு மாணவர்களாகிய இந்திய மாணவர்கள் அவங்களுடைய குடும்பத்தை கூட்டிட்டு போறதுக்கு பல விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் அமல்படுத்தி இருக்கு. இந்த காரணங்களால பிரிட்டனுக்கு போகக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் இருக்கு தெரியுமா, அது வந்து பல ஆண்டுகளா உயர்த்தப்படாமலே இருக்கு. இது போன்ற பல்வேறு காரணங்களால பிரிட்டனுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப வந்து பாதிப்படைஞ்சு அதோடைய இழப்பு வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இதனால பிரிட்டன் அரசு அவங்களோட இழப்பை வந்து சரி செய்யணும், அதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்களுடைய கிளைகளை இந்தியாவிலேயே ஓபன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. இதுக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்தியா வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. இந்தியா வந்து இதற்கு அனுமதி கொடுத்த நிலையில பிரிட்டன், ஆஸ்திரேலியாவில் உள்ள நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து கூடிய சீக்கிரத்துல இந்தியாவிலும் ஓபன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய கிஃப்ட் சிட்டில ஆஸ்திரேலியாவுடைய டிக்கி பல்கலைக்கழகம் அந்த அவங்களோட கிளைகளை வந்து ஓபன் பண்ணிட்டாங்க. வரும் காலத்துல சென்னை, மும்பை, பெங்களூர், டெல்லி போன்ற பெரும் நகரங்கள்லையும் கூடிய சீக்கிரத்துல ஓபன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பிரிட்டனுடைய நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து இந்தியாவில சீக்கிரமா ஓபன் பண்ணதுக்கு நிறைய அதுக்கான எல்லா விஷயங்களும் நடந்துட்டே இருக்கு. கூடிய சீக்கிரத்துல நிறைய கிளைகள் வந்து ஓபன் பண்ணப்படும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால இந்திய மக்கள் வந்து வெளிநாடுகளை போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்படுற எல்லாருக்குமே இனி வந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டாம், இங்கேயே அந்த வெளிநாடுகள்ல படிக்கிற மாதிரியே இங்கேயே படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிரிட்டன் அரசு, அந்த ஆஸ்திரேலியா அரசு எல்லாமே முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் அங்க போய் படிச்சாதான் அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மக்களிடையே வந்து கண்டிப்பா ஒரு பேச்சு வரும். நான் என்னதான் அங்க உள்ளது இங்க வந்திருந்தாலும் அந்த நாட்டுல போய் படிச்சாதான் அதுக்கான ஒரு இது வேல்யூ இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை பத்தி நம்ம நாடுகள்லயே வந்து இந்த கிளைகளை ஓபன் பண்றது அந்த செலவுகள் எல்லாம் வந்து கம்மியாகும், அந்த நாட்டுல போய் வந்து அந்த போகக்கூடிய செலவு, அங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாமே வந்து கம்மியாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அங்க போய் படிச்சாதான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.